இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் கட்சியின் தேசிய அமைப்பாளர் MS Taufiq குறித்த உள்ளூராட்சி மன்றங்களில் இணைந்து ஆட்சி அமைக்க உள்ளமை தொடர்பிலான உடன்பாடொன்றை எட்டியுள்ளனர்.
திருகோணமலை மாவட்டத்திலே தமிழரசு கட்சி பெரும்பான்மையான இடங்களை பெற்ற கட்சியிலே ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் ஆட்சி அமைக்க உதவுவதென்றும், அதே போல ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் பெரும்பான்மையாக பெற்ற இடங்களிலே தமிழரசு கட்சி அதற்கு ஆதரவு அளிப்பதற்கு உதவுவதென்றும் ஆட்சி அமைப்பதற்கு உதவுவதென்றும் ஒரு முடிவு செய்யப்பட்டது. அந்த வகையிலே குச்சவெளி பிரதேச சபையிலே ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் மொத்தமாக 6 இடங்களை வைத்திருக்கின்றது. தமிழரசு கட்சிக்கு 4 இடங்கள் இருக்கின்றன. எனவே அதில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் உதவுகின்றோம். முதல் 2 ஆண்டும் அவர்கள் தவிசாளர் பதவியை வகிப்பார்கள். அடுத்த 2 ஆண்டும் தமிழரசு கட்சி தவிசாளர் பதவியை வகிக்கும். அதே போல மூதூரிலே இலங்கை தமிழரசு கட்சி 5 இருக்கைகளை அல்லது ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் 4 இருக்கைகளை பெற்றிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே தமிழரசு கட்சி முதல் 2 ஆண்டுகளும் தவிசாளர் பதவியை வகிக்கும். அடுத்த 2 ஆண்டுகளும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தவிசாளர் பதவியை வகிக்கும். இதே போல திருகோணமலை மாநகர சபை, பட்டினமஞ்சூழல் பிரதேச சபை, தம்பலாகம் பிரதேச சபை போன்ற சபைகளிலும் 2 கட்சிகளும் கொண்டும் கொடுத்தும் ஆளுக்காள் உதவி ஆட்சி அமைப்பதற்கு உடன்பாட்டுக்கு வந்திருக்கின்றோம்.
எந்த விதமான இன முறுகல் நிலை ஏற்படாமல் நாங்கள் ஒன்றாக சிறுபான்மையின கட்சிகள் ஒன்றாக இணைந்து ஒன்றாக வாழ வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் நாங்கள் இதில் இந்த தீர்மானத்துக்கு வந்திருக்கின்றோம். அதே போன்று வருகின்ற மாகாண சபை தேர்தலில் கூட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸும் தமிழரசு கட்சியும் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கான ஒரு தீர்மானமும் இருந்து கொண்டிருக்கின்றது. கடந்த 2012ஆம் ஆண்டு நடந்த மாகாண சபை தேர்தலில் கூட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முதலமைச்சரை பெறுவதற்கு தமிழரசு கட்சி உதவியது உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த அடிப்படையில் ஒரு சுமூகமான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்து நாங்கள் இன்று அதற்குரிய ஒப்பந்தத்தை நாங்கள் கைச்சாத்திட்டிருக்கின்றோம்.